போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் இளைஞர்கள் விளையாட்டுத் துறையில் சாதிக்க வேண்டும் என ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் S.M.Sugumar வலியுறுத்தியுள்ளார். தாழனூர் பகுதியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு 20,000 ரூபாய் பரிசுத் தொகையை அவர் வழங்கினார். அப்போது பேசிய S.M.Sugumar, மனதையும் உடலையும் ஒருநிலைப்படுத்தி வாழ்வில் முன்னேற இளைஞர்கள் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பிள்ளைகள் எல்லாம் வந்து ஒன்று போதை பழக்கத்தினால வீணாக கெட்டு போகிறாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து ரெண்டு குறிக்கோள், ஒன்று படிப்பு, இன்னொன்று வந்து விளையாட்டு. அதை நாங்கள் ரெண்டுமே நாங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுறோம். எங்கள் இயக்கத்தில் நாங்கள் ரெண்டுமே என்கரேஜ் பண்ணுறோம். உங்களை போன்ற இளைஞர்கள் படித்து முடிச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது அங்கங்கே சொல்லி விட்றோம். படிப்பு, ரெண்டாவது இந்த மாதிரி நல்லா எந்த விதமான இது போதை வருஷத்துக்கு அடிமையாகாமல் நீங்கள் வந்து உங்களுடைய உடலை வந்து காப்பாற்றிக்கிட்டு நீங்கள் விளையாடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஒத்துமையாக அந்த மாதிரி விளையாடுறதுக்கு நாங்கள் வந்து எப்பவும் உறுதுணையாக இருப்போம். எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து முதல்ல நிற்போம். உங்கள் குடும்பம் முதல், உங்களுடைய உடல்நிலை இரண்டாவது, உங்களுடைய இது உங்களுடைய படிப்பு, அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைவாய்ப்பு எல்லாத்துக்குமே நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.